ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி ஒரு புது மலைத்தேன் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா மலைத்தேனுன்ற ஏதோ கவர் போட்டு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். மலைத்தேன் வந்து நம்ம கொரியரில் வாங்கியிருக்கோம், சரிங்களா? அது ஒரு ப்ராடக்ட் வந்து இது பண்ணாங்க. என்ன ப்ராடக்ட்டுன்ற மாதிரிலாம் எதுவும் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அது ப்ரொமோஷன் கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா இது மலைத்தேன் வந்து இருக்குது பார்சலில். இந்த பார்சலை பிரித்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அன்பாக்சிங் பண்ணிடலாம் இந்த மலைத்தேனை. நிறைய பேர் வந்து நம்ம பார்த்துருப்போம், எது டூப்ளிகேட் தேன் எது ஒரிஜினல் தேனுன்னு ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்கும். ஒவ்வொன்று ஒவ்வொன்று சொல்லி எல்லாமே இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. நிறைய கலப்பட தேன் அப்படி தான் வருது. நல்லா வளர்ப்பு தேனும் இருக்குது. மலைத்தேன் ரொம்ப நல்லது. இருக்கிற கொஞ்சம் சளி அந்த இருமல் எதுவுமே வராதுன்ற மாதிரி சொல்லுவாங்க மலைத்தேன். ஏன்னா மலைத்தேனோட இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அந்த ஈர்ப்பு. அதனால் இந்த டைம் நான் மலைத்தேன் வாங்கியிருக்கேன். மலைத்தேன் பார்த்திங்கன்னா 250 ml எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 219 ரூபா. ப்ளஸ் வந்து டெலிவரி சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா. டோட்டலி பார்த்திங்கன்னா 259 ரூபா ஆயிடுச்சு. 219 ரூபா. இது வந்து கரெக்டான ரேட்டாக? 250 ml வந்து 210 ரூபான்றது கரெக்டான ரேட்டா என்னன்றது நீங்கள் சொல்லுங்கள். அது இல்லாமல் இந்த வளர்ப்புற தேன் வந்து ஆக்சுவலாக எனக்கு அந்த உடன்பாடு இல்லை. அதனால காட்டு மலைத்தேனுன்ற மாதிரி நம்ம வாங்கியிருக்கோம். இது எப்படி இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக அந்த வீடியோ பார்த்துட்டு இருங்க. இங்கே பாருங்கள், இதுதாங்க அந்த ஃபாரஸ்ட் ஹனி காட்டுத்தேன் 250 கிராம், சரிங்களா? 219 ரூபா. சரி, ஓகே, அடுத்தது பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பேக்கிங் உள்ள ஒரு பேக்கிங். ஆக்சுவலாக மேலே வந்து ஒரு கவர் போட்டு நல்லா பேக்கிங் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு காட்டனில் போட்டு அது ஒரு கவர் பண்ணி பேக் பண்ணியிருக்காங்க. ஓகே, மலைத்தேன் வந்து கீழே கொட்டாமல் பாட்டில் எதுவும் இதை பண்ணாமல் டேமேஜ் ஆகாமல் அது மாதிரி பேக்கிங் பண்ணியிருக்காங்க. பேக்கிங் வைஸ் வெரி குட். அதனால் பேக்கிங் எதுவும் குறை சொல்ல முடியல. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பாட்டிலில் வந்திருக்கு 250 மில்லி காட்டுத்தேன். இங்கே பாருங்கள், காட்டுத்தேன் 250 மில்லி. இங்கே பாருங்கள், பேக்கிங்கு அந்த மூடி கூட பார்த்தீங்கன்னா சீல்டு. ஆக்சுவலாக எதுவுமே கீழே சப்போஸ் அந்த மேலே இருக்கிற டேப் வந்து ஓப்பன் ஆனாலும் கீழே வந்து லீக் ஆகக்கூடாதுன்றதுக்காக உள்ளவும் ஒரு அழகாக ஒரு இது பண்ணி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இது வந்து சூப்பரான விஷயம். இந்த பாருங்கள், சூப்பரான ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் தான். ஆக்சுவலாக இது வந்து பாட்டில் கிடையாது, பிளாஸ்டிக் பாட்டில் தான். இங்கே பாருங்கள், இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், 250 கிராம் 219, 219 ரூபா, சரிங்களா? அங்கே பாருங்கள், நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, இந்த சனிக்கிழமை தான் நான் ஆர்டர் பண்ணேன். டிசம்பர் மந்த்து ஆர்டர் பண்ணி ஒரு 3 டேஸ் கழித்து வந்திருக்கு, சரிங்களா? இங்கே போட்டிருக்காங்க 100% honey may contain pollen, ethically sourced, colour, viscosity may change, non homogenized, அந்த நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னா 100 கிராம் போட்டிருக்காங்க, அப்ராக்சிமேட் வேல்யூன்னு போட்டிருக்காங்க. எனர்ஜி கல்லோரி பார்த்தீங்கன்னா 321 போட்டிருக்காங்க. கார்போஹைட்ரேட் பார்த்தீங்கன்னா 79 கிராம் போட்டிருக்காங்க. நேச்சுரல் சுகர் பார்த்தீங்கன்னா 75 போட்டிருக்காங்க. ஆடட் சுகர்னு பார்த்தீங்கன்னா 0. டோட்டல் வந்து ஃபேட்டு 0ன்னு போட்டிருக்காங்க. ஓகே, இது எப்படி இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன். உண்மையிலே வந்து இது பார்த்தீங்கன்னா காட்டு தேனா, இங்கே பாருங்கள், உண்மையிலே இது காட்டு தேனா அப்படின்றத நான் நிரூபிச்சிடலாம். எப்படி நிரூபிக்கிறதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அது எப்படி டெஸ்ட்டு பண்ணலாம் தேனுன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக காமிக்கிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த சீல்டு எல்லாமே பேக் பண்ணி வந்திருக்கு. இந்த கத்தியில் இது பண்ணிக்கோ, சீல்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வரையும் காட்டுத்தேன் வந்து நான் வந்து அவ்வளோவா வாங்கினது கிடையாது, எனக்கு கிடச்சதில்லை. இப்போ எல்லாமே ஆன்லைனில் கிடைக்கிறத தொட்டு காட்டுத்தேன் வந்து ஃபஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன். அதை டேஸ்ட் பண்ணியும் பார்த்துடலாம். ரெண்டாவது வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணிடலாம். எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்ற காமிக்கிறேன் உங்களுக்கு. அதை வந்து பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச மூலியமாக ஒரு டெஸ்ட்டு உங்களுக்கு. டெஸ்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக வந்து இந்த காட்டுத்தேன் வந்து டெஸ்ட்டு பண்ணுறது எப்படின்னு காமிக்கிறேன். ஏன்னா இதில் வந்து மிக்சிங்கு ஏதாச்சும் வாட்டரு இல்லைன்னா சுகர் கண்டெய்னு அது மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து தெரிஞ்சிடும் நம்மளுக்கு, சரிங்களா? இந்த பாருங்க, இந்த தேன் வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் கலப்படம் தண்ணியாக இருந்தது இல்லைன்னா சுகரோட எசன்ஸ் அப்படின்னா நம்ம நெருப்பட்டி இருக்கு இல்லையா, அந்த நெருப்பட்டி குச்சியை வந்து இந்த மருந்தில் வந்து நம்ம தொட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 1 மினிட் இல்லை 2 மினிட்ஸ் அப்படியே வைங்க, சரிங்களா? அந்த மருந்தில் வந்து தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணியில் வந்து அந்த தீக்குச்சியோட மருந்து வந்து பார்த்திங்கன்னா நெமுத்து போயிடும். தண்ணி பட்டு பண்ணித்து பட்டு நெமுத்து போயிடும். அப்படின்னா ஆகும்னா தீக்குச்சி எரியாது. அப்போவே தெரிஞ்சிடும் நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக டூப்ளிகேட்டா அப்படின்றது, கலப்படம் இருக்கா இல்லையா, தண்ணி மிக்ஸ் ஆகிருக்கா இல்லையா, சுகர் கண்டெய்னா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிடும், சரிங்களா? இப்போ தொடச்சிட்டு இந்த பாருங்க, பற்ற உடனே பார்த்திங்கன்னா எரிஞ்சிச்சு. தொடை கூட இல்லை, ஆக்சுவலாக துடைக்காமையே அதை வந்து எரி வச்சாங்க, பற்றிக்கிச்சு. இது வந்து ஒரு டெஸ்ட்டு முடிஞ்சிச்சு. இது பார்த்திங்கன்னா உண்மையிலே அதை வந்து வாட்ரு சுகர் கண்டெய்னு லிக்விட் மாதிரி எதுவும் கலக்கலை. அதனால் வந்து தைரியமாக ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் இந்த காட்டு தேன் வந்து பாஸ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு தேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு டெஸ்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கிற இந்த கேலண்டர் பேப்பரு உங்களுக்கே தெரியும், இந்த மந்த்லி கேலண்டர் பேப்பரு, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப மெலிசான பேப்பர். இது நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா மற்ற பேப்பர்னால் கூட கொஞ்சம் திக்காக இருக்கும். இந்த கேலண்டர் பேப்பர் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப தின்னாக இருக்கும். அதனால் இதில் ஈஸியாக நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம்.
இதில் எப்படின்னா அங்கே பாருங்கள், ட்ராப்பு நம்ம இது மேலே விடுறோம் அப்படின்னா தேனை, இது வந்து இதே மாதிரி தண்ணி இருக்குது இல்லைன்னா வேறு எதனா சுகர் கண்டெய்னர் இருக்குது அப்படின்னா ஈஸியாகவே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? பேக் சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த இது வந்துடும். இங்கே பாருங்கள், இல்லை தேய் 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 தேய், இங்கே பாருங்கள், தேய்க்கும் போது தெரிஞ்சிடும் அந்த ஒரு கண்டென்ட் எப்படி இருக்குது, திக்காக இருக்கா தின்னாக இருக்கா ரொம்ப இதாக இருக்குங்க பாருங்கள். பின்பக்கம் எதுவுமே இல்லை, தெரியுதுங்களா உங்களுக்கு? கீழே எதுவுமே பேக் சைடு வந்து லிக்விட் மாதிரி எதுவும் ட்ராப் ஆகலை, எதுவுமே இதாகலைங்க பாருங்கள். செகண்ட் டெஸ்ட்லேயும் பாஸ் ஆகிடுச்சு. இது வந்து உண்மையிலேயே கலப்படம் இல்லாத உண்மையான காட்டுத்தேன். சரிங்களா? இது வந்து நம்ம டெஸ்ட்டு பண்ணிட்டோம் நம்ம வீட்டில். சரிங்களா? நம்ம டெஸ்ட் பண்ணி ரெண்டு டெஸ்ட்லேயும் இது பாஸ் ஆகிடுச்சு. ஒன்று பார்த்திங்கன்னா தீக்குச்சியில் நம்ம வந்து மருந்தை வந்து இந்த தேனில் முக்கி எடுத்து அதுக்கப்புறம் தீக்குச்சியை பற்ற வச்ச உடனே பற்றிக்கிச்சு. ரெண்டாவது வீட்டில் இருக்கிற கேலண்டர் பேப்பரில் ரொம்ப தின்னான பேப்பர், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ தின்னுன்ட்டு. அந்த கேலண்டர் பேப்பரில் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லிக்விட் விட்டுருக்கோம். லிக்விட் விட்டுனேருந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேக் சைடு எதுவுமே ஃபார்ம் ஆகலை. இந்த வாட்ரு பேக் சைடு எதுவுமே இது ஃபார்ம் ஆகலை. இப்போ பாருங்க, ரொம்ப நேரம் வச்சாச்சு, இன்னும் கூட அப்படியே தான் இருக்குங்க பாருங்கள், எதுவுமே இதாகலை, அப்படியே தான் இருக்குது. அதனால் தைரியமாக நீங்கள் வந்து இந்த காட்டு தேனை நம்ம தைரியமாக வாங்கிக்கலாம். இந்த டெஸ்ட்டில் எல்லாமே பாஸ் ஆகிடுச்சு. இதை வந்து பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து காட்டு தேன் உங்கள் ஊர் சைடு பக்கத்தில் நியர்பை எது எது இருக்கோ அங்கே வாங்கிக்கிங்க. ஆனால் இது வந்து 250 கிராம் பார்த்தீங்கன்னா 219 ரூபா, 219 ருபீஸ். இது ஒர்த்தா அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். ரேட்டை பொறுத்த வரையும், தேனை பொறுத்த வரையும் ஒர்த் ஆகிடுச்சு. அது நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ரேட்டு மட்டும் அதிகமாக இருக்கா இல்லை கரெக்டான ரேட்டான்றதை நீங்கள் வந்து இந்த கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோ பிடிச்சிருக்கோம். இதே மாதிரி யார் தேனை டெஸ்ட் பண்ணுறது எப்படின்றது தெரியலைன்னா இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.